ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு நவமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரட்டாதி. பிற்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யம கண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அசையா சொத்துக்கள் சேரும். அதாவது ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பூமிகாரகராக இருக்கிறதுனால சொந்த பூமி வாங்கக்கூடிய, சொந்த வீடு வாங்கக்கூடிய அல்லது விவசாய நிலம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். ஒரு சில பேருக்கு இந்த மாதிரியான விவசாய நிலம் அல்லது சொந்த வீடு சம்பந்தப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவு பெண்களுக்கு உதவிகள் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் சி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்களும் பாசங்களும் அதிகரிக்கும். அதாவது உறவு வகையில் நேசங்கள் மிகுதியாகக்கூடிய, சொந்த குடும்பத்தில் பாசங்கள் அதிகமாகக்கூடிய பக்குவமான சூழல்கள் மிகுதியாகும். பிள்ளைகளை பற்றி, அதாவது ஒரு சில குடும்பத்தில் பெத்தவங்களை பற்றி பிள்ளைகள் பெருமையாக பேசப்படக்கூடிய சூழல்கள் அருமையாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மழலை செல்வங்களிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கார் வேம்பு கருப்பண்ண சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தைரியமும் வீரியமும் அதிகரிக்கும். உங்களுடைய தைரியமான செயல்பாடுகளால் தனவரவு அதிகரிக்கும். பக்குவமான பேச்சுக்களால் பண வரவு மிகுதியாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மடிப்பிச்சை எடுப்பவர்களுக்கு உதவி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க புவனேஸ்வரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீரியமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக செயல்பட்டு வெற்றிகளை ஈர்க்க முடியும். இதயம் சார்ந்த மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல காலங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ நினைத்தால் வாழ முடியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல உள்ளங்களை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது கள்ளமில்லாத நல்ல உள்ளங்களை சந்திக்கக்கூடிய நல்லதொரு சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையே கடினம் என்பதை விட வாழ்வது சுலபம் என்ற சூட்சுமத்தை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஜக்கம்மாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ வி.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும். அதாவது உங்களுடைய நியாயமான பிரார்த்தனைகள் நல்லபடியாக நிறைவேறக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். போகாத புண்ணியஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தினக்கூலி, அதாவது தின சம்பளம் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட மன அமைதி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கீரை செடியும் மண் தொட்டியும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஞான பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் are you.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய நாள். அதாவது தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய, கைப்பட்டதெல்லாம் விளங்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் இன்றைய நாள் அதிகரிக்கும். நல்லவருக்கு காலம் இல்லையா என்ற கேள்விக்குறி விலகி நல்லதுக்கும் காலம் உண்டு என்ற மிகப்பெரிய அமைப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளத்தையும் இல்லத்தையும் தூய்மையாக வைத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சிவகாமி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் எஸ். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அல்லது புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். இருக்கிற தொழிலில் புதிய புதிய சூட்சுமங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை ஈர்க்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யானைக்கும் அடி சறுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஆர். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். ராசி அதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும், நிகழ்கால தேவைகளுக்கு மேலான எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். விஜே ஆர்ஜே சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கம்பும் சோளமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ எஸ். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகி தொகை சேரும். அதாவது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை அல்லது தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி அதே தொழில் வியாபாரத்தில் தொகை தொகையாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு விவசாயம் சார்ந்த துறையில் ஈடுபாடு அதிகரிக்கும். மேக்கப் துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க மலையாள கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு கியூ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தீய சக்திகள் விலகும். உங்களை பொறுத்தளவுக்கு தீய எண்ணங்கள் விலகி தூய எண்ணங்கள் துளிர்விடக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். சர்ஜரி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு சாதனைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விளையாட்டுத்தனமான சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க மங்களாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி பி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிறைவு அதிகரிக்கும். அதாவது மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய, மன நிறைவு அதிகமாகக்கூடிய, பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நாள். சினிமா சம்பந்தப்பட்ட துறையில டைரக்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு புதிய காலம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசைகள் குறையும் பொழுதுதான் அமைதி பிறக்கும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ டபிள்யூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.